உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. 40 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான சூப்பியில் குளிர்பானம் குடித்தல் போட்டி இதோ.
ஆ மதனா?
என்னப்பா உளுந்த பிள்ளைகள் செய்கிறாங்க?
அதில் புதினம் பார்க்கறது நிற்கிற பிள்ளைகள்.
பார்வையாளர்கள் இங்கே அரங்கத்தில் இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு நீங்கள் இடையூறாக இருக்கின்றீர்கள். எனவே விலகி இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதோ ஆரம்பிக்கப்படுகின்றது சூப்பியில் குளிர்பானம் குடித்தல் போட்டி இதோ ஆரம்பிக்கப்படுகின்றது. சூப்பியில் பால் குடித்தல் குளிர்பானம் குடித்தல் போட்டி அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பவா அவர்களும் அகிலேஷன் அவர்களும் ஆறுதலாக இருந்து அந்த குளிர்பானத்தை அருந்திக் கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம் வாய்சன் அங்கு வாய்சன் போத்தலையும் கடித்து விழுங்கி விடுவார்கள் இருக்கின்றது.
தமிழ்
பார்வையாளர்கள் சற்று விலகி நிற்குமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறோம். சிறுவர்கள் தயவு செய்து விலகி நின்று பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனைய பார்வையாளர்களுக்கு இடையூறு விளைவிக்காமல் விலகி நின்று பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சூப்பியில் குளிர்பானம் குடித்தல் போட்டியை தொடர்ந்து இடம்பெற காத்திருக்கின்றது. அதுபோன்று 5 வயதுக்குட்பட்ட போட்டியாளர்களுக்கான மிட்டாய் ஓட்ட நிகழ்வு மைதானத்தின் கிழக்கு புறமாக அங்கே எங்களுடைய கழக உறுப்பினர்களும் பார்வையாளர்களாக நிற்கின்றீர்கள். எனவே கழக உறுப்பினர்கள் தயவு செய்து அந்த வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியை தொடர்ந்து உடனடியாக ஆரம்பிக்கப்பட காத்திருக்கின்றது. 15 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான நீர்பலூன் உடைத்தல் போட்டி இடம்பெற இருக்கின்றது. எனவே முந்தி வருகின்ற போட்டியாளர்களுக்கு மாத்திரமே சந்தர்ப்பம் இருக்கின்றது. மைதானத்தின் மத்திய பகுதியிலே அந்த போட்டியாளர்கள் விரையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 15 வயதுக்கு மேற்பட்ட போட்டியாளர்களுக்கான நீர் பலூன் உடைத்தல் போட்டி நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்ற அரங்கத்திற்கு அருகாமையிலே இடம்பெற காத்திருக்கின்றது.
கெனடி விளையாட்டுக் கழகத்தின் உறுப்பினர்களுக்கு அன்பான அறிவித்தல், தயவு செய்து மைதானத்தின் மத்திய பகுதியிலிருந்து சகல சிறுவர்களையும்
விளையாட்டு கழகம் அதே போன்று இலங்கையின் முதல் தர வானொலியாகிய தமிழ் FM ஆகியன இணைந்து நடாத்துகின்ற இந்த சித்திரை திருவிழா கலாச்சார விளையாட்டு நிகழ்வுகளில் அடுத்த நிகழ்வாக இடம்பெற இருக்கிறது முட்டாய் ஓட்டம். 5 வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கான போட்டியாக அது அமைந்திருக்கின்றது. எனவே கிழக்கு புறமாக இசை நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற அந்த அரங்கத்திற்கு அருகாமையிலே இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. எனவே அந்த போட்டியாளர்களை அங்கே செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மிட்டாய் ஓட்டத்திற்கான அனுசரணையை வழங்கியிருந்தார்கள் ஐடியல் கல்வி நிலையம் களுதாவளை. எனவே அந்த ஐடியல் கல்வி நிலையத்தாருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக 15 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான நீர் பலூன் உடைத்தல் போட்டி இடம்பெற இருக்கின்றது. எனவே ஆண்களுக்கான நீர் பலூன் உடைத்தல் போட்டியிலே பங்கு பெற்றுகின்ற போட்டியாளர்கள் மைதானத்தின் மத்திய பகுதிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 15 வயது தொடக்கம் 20 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான போட்டியாக அது அமைய இருக்கின்றது. எனவே 15 தொடக்கம் 20 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான நீர் பலூன் உடைத்தல் போட்டியிலே கலந்து கொள்கின்ற போட்டியாளர்கள் உடனடியாக மைதானத்தின் மத்திய பகுதிக்கு விரையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மைதானத்தின் கிழக்கு புறமாக மிட்டாய் ஓட்டம் இடம்பெற காத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இங்கே எங்களுடைய அழகி போட்டி இடம்பெற்றதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த அரங்கத்திலே வீற்றிருக்கின்ற பார்வையாளர்கள் அதிலிருந்து இறங்கி உங்களுடைய ஏனைய இடங்களுக்கு சென்று நிகழ்வுகளை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விசேடமாக நாங்கள் அரங்கம் அமைத்திருந்தோம். இந்த அரங்கத்திலே நீங்கள் அமர்ந்திருந்து அந்த சேதம் விளைவிக்காமல் சற்று விலகி நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது 2020 மத்திய பகுதியில் இடம்பெற இருக்கின்றது. 15 வயதுக்கு உட்பட்ட அந்த போட்டியாளர்களுக்கான போட்டியாக அது அமைய இருக்கின்றது.
வணக்கம் ப்ரோ, உங்க பேர் என்ன? பென்சா? பென். பென். ஓகே பென். வணக்கம் பென். உங்களோட பேர் என்னங்க? சதா. சதாவுக்கும் பென்னுமான போட்டி தான் நடக்க போகுது.
கை கொடுக்கறதே பயங்கரமா இருக்கு, பார்க்கலாம்.
அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீங்க எனக்கு பின்னால் ஒளிஞ்சீங்க தானே, அது இவர்கிட்ட ஃபைட் மட்டும் தான் நீங்க
தெரியும் தெரியும், இவரா பயங்கரமான ஆளாச்சே சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, அவரே தான். சரி ஓகே மகளே, அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துடலாமா? என்ன இது பெருசு போடல. களுதாவளை வெயிட்ட கொஞ்சம் காட்டுங்க ப்ளீஸ். களுதாவளை வெயிட்டுக்கும் வேலை இல்லாம போயிருச்சு. களுதாவளை மக்களே உங்களோட வெயிட்டை காட்டுங்க கைதட்டல் மூலமாக.
பலத்த கரகோஷங்கள்.
சூப்பர்.
உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. நீர் பலூன் உடைத்தல் போட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே இந்த போட்டியை
எனக்கு வந்து என்ன தெரியுமா கவிராஜ் ஞாபகம் வருது?
ஞாபகம் வருது.
டேய் சமமா வெளியே வர ஒண்ணு வச்சுக்கிறேன்ற மாதிரி அந்த ஞாபகத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடிட்டு இருக்காங்க.
உங்க மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா சிவா? எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கலையா? எனக்கு இந்த மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? கொலகார குடும்பம். Just for jokes. ஆனா ரொம்ப சூப்பரா விளையாடுறாங்க ஸ்போர்ட்டிவா. அப்படிதான் அப்படிதான், சூப்பர். இப்ப அங்கிள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, மாட்டோட மகனே அப்படின்னு.
அதாவது அந்த மேல போயிட்டு கீழே வருது.
உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. நீர் பலூன் உடைத்தல் போட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நீ ஒரு 10 அடி அடிச்சுக்கோ, நான் ஒரு 10 அடி அடிச்சுக்கிறேன், நாங்களாம் சுத்தி இருந்து பார்த்துக்கிட்டு இருப்போம்.
உங்களுக்குள்ள ஏதோ பேசிக்கிறாங்க, என்னன்னு தான் கேட்க மாட்டேங்குது.
பிரைஸ் அவருக்கு வேணுமாமா? அந்த
ஐயோ அப்பா தோத்து போறேன் அப்படின்னு சொல்றாரு மகனுக்கு. பாருங்க,
இல்ல அப்படி நீங்க வந்து பேசி டிஸ்கஸ் பண்ணி பிரைஸை விட்டு கொடுத்தீங்கன்னா அதை நான் எடுத்துருவேன். அதனால சண்டை பிடிச்சி வின் பண்ணணும்.
யாராச்சும் ஒரு ஆள் விளையாடும், யாராச்சும் ஒரு ஆள் விளையாடும், யாராச்சும் ஒரு ஆள் விளையாடும்.
ஏதோ பெருசுன்னு அடிச்சு காட்டு.
15 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான போட்டியாக அது அமைய இருக்கின்றது. எனவே 15 வயதுக்குட்பட்ட ஆண் போட்டியாளர்கள் உடனடியாக நீர் பலூன் உடைத்தல் போட்டியிலே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காட்டுமாக்களாக்க ரெண்டு பேரும். அப்பா
குழுக்களாக அந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியும். எனவே தற்பொழுது
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
3 குழுக்கள் மாத்திரமே வந்திருக்கின்றார்கள். ஏனைய குழுக்களையும் விரைவாக அழைக்கின்றோம்.
அப்பாவா மகன், அப்பாவா மகன் வாங்க.
சரி, இந்த நடுவர்களுக்கு பெர்மிஷன், இந்த விளையாட்டு வீரர்கள் கொஞ்சம் பின்னுக்கு ஒரு ஸ்டெப் பின்னுக்கு ஆகிடுவோம். என்ன காலில் முட்டில வந்தவங்க இருந்து இருக்காங்க, சரியா? கொஞ்சம் பின்னுக்கு அப்படி அப்படி கொடுக்கலாம். விளையாடுங்க.
கொண்டு விளையாண்டாப்பா பரிசு கொடுங்க கொடுங்கன்றே விளைஞ்சு ஒரு ஆள்.
பழசு போராட்டம் நடக்குதுங்க, யாரு வெற்றி பெற போறாங்கன்னு பாப்போம்.
என்ன சொன்னீங்க? என்னது திருப்பி கொடுக்குற நேரம்னா? அதாவது சின்ன எனக்கு அடிச்ச அடியை நான் திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் இருக்காரு.
இன்னும் இன்னும் பலத்த கரகோஷங்கள், அப்பதான் அவங்க வேற லெவல்ல விளையாடுவாங்க.
இது மகன் அப்பா கடிக்கிறத நான் வந்து கை தட்டி பார்க்கணும் அப்படி.
தாண்டா பண்ணிட்டு இருக்கோம் இவ்வளவு நேரமா.
இன்னும் ஒரே ஒரு அழைப்பு மாத்திரமே சந்தர்ப்பம் இருக்கின்றது நீர் பலூன் உடைத்தல் போட்டியிலே. எனவே அந்த குழுக்களை உடனடியாக அழைக்கின்றோம்.
அடி அடி அப்படின்னு பக்கத்துல இருந்து நிறைய பேர்.
ஆமா, இது வந்து எப்படின்னு சொன்னா வெற்றி தோல்வி இல்லை, சமமாக. பிலோ ஃபைட் ரொம்ப நேரமா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதுல வந்து இறுதி சுற்றுக்கு அப்பாவும் மகனும் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு பெரிய
சிவா,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இங்கே பரிசு வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த வகையிலே இது இந்த 2025ஆம் ஆண்டிற்கான இந்த சித்திரை பெருவிழா கலாச்சார நிகழ்விலே இடம்பெற்ற மரதன் ஓட்ட நிகழ்விலே முதலாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட என் தருண் அவர்களுக்கான பரிசுகள் வழங்கி வைக்கப்பட காத்திருக்கின்றது. எனவே என் தருண் அவர்களை அரங்கத்துக்கு அருகாமையில் அழைப்பதோடு முட்டி உடைத்தல் போட்டியிலே வெற்றி ஈட்டிய செல்வி இஸ்டிகா அவர்களை, கிறிஸ்டிகா அவர்களை மேடை கலைக்கின்றோம். முட்டை உடைத்தல் போட்டியிலே வெற்றி பெற்ற கிறிஸ்டிகா அவர்களையும் மருந்தோட்ட நிகழ்விலே முதலிடத்தை பெற்ற என் தருண் அவர்களையும் நாங்கள் அரங்கத்திற்கு அழைத்து நிற்கின்றோம்.
இதுல வந்து ஜெயிச்சவங்க யாரு, தோத்தவங்க யாரு அப்படின்னு கடைசியா முடிவு பண்ணி அவங்களுக்கு அவங்க பேரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ போட்டிகள் இன்னும் தொடர்ந்து நிறையவே நடக்க காத்துட்டு இருக்கு. இடையில நடந்த அந்த பாச போராட்டத்தை பத்தி ஏதோ பேச வந்தீங்க இல்லையா நீங்க?
அதற்கிடையே கெனடி விளையாட்டுக் கழக தலைவர் சர்ஜின் அவர்களையும் அரங்கத்திற்கு அழைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் புகைப்பட கலைஞர் நிலு அவர்களையும் அரங்கத்திற்கு அழைத்து நிற்கின்றோம். களுதாவளை கெனடி விளையாட்டுக் கழகம் தமிழ் எஃப்எம் பெருமையுடன் இணைந்து நடத்துகின்ற சித்திரை திருவிழா கலாசார விளையாட்டு விழா நிகழ்விலே மரத நோட்ட நிகழ்வில் முதலாவது இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் செல்வன் என் தருண் அவர்கள். அவருக்கான பரிசுகள் இதோ வழங்கி வைக்கப்படுகின்றது.
இங்கே உங்கள் கரகோஷங்கள்.
அந்த வகையிலே இந்த மருதநோட்ட நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கியிருந்தார்கள் களுதாவளையைச் சேர்ந்த சந்தனம் பவுண்டேஷன் அமைப்பினர். அங்கு இந்த மருதநோட்ட நிகழ்வுக்கான அனுசரணை வழங்கியிருந்தார்கள். லண்டனிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற திரு பிரபா அவர்களது தலைமையிலே அந்த சந்தனம் பவுண்டேஷன் அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இடம்பெற்று முடிந்த பெண்களுக்கான முட்டி உடைத்தல் போட்டியிலே முதலாவது இடத்தினை பெறுகின்றார் கிறிஸ்டிகா அவர்கள்.
கைத்தட்டலாம், கைத்தட்டலாம், இன்னும் கொஞ்சம் சத்தமாவே கைத்தட்டலாம்.
கேட்கல. நிச்சயமா அந்த போட்டியாளருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பரிசுகளை வழங்கி வைத்த மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்ஷினி ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விசேட சிறப்புரையை ஆற்றிமாறு நாங்கள் எங்களுடைய மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி சுதர்ஷினி ஸ்ரீகாந்த் அம்மணி அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிமையான மாலை நேர வந்தனங்கள். செம்மொழியாம் தமிழ் மொழியை போற்றுகின்ற மக்கள் வாழ்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்திலே மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச செயலக பிரிவில் சிறந்த ஒரு கழகமாக விளையாட்டு மற்றும் சமூக பணிகளிலே சிறந்து விளங்குகின்ற கெனடி விளையாட்டு கழகத்தினுடைய 68வது வருட பூர்த்தியை முன்னிட்டும் தமிழ் சிங்கள சித்திரை புத்தாட்டை முன்னிட்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வுகளை தலைமையேற்று நடாத்துகின்ற இந்த கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, நிகழ்விலே இந்த மேடையில் என்னோடு வீற்றிருக்கின்ற அதிதிகளே, கழகத்தின் உறுப்பினர்களே, பொதுமக்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம்.
நடைபெற்ற வலைப்பந்தாட்ட போட்டியில் முதலாவது இடத்தினை பெற்றிருந்தார்கள் மண்டூர் 14 கண்ணகி விளையாட்டுக் கழகம். அவர்களுக்கான பணப்பரிசு தற்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
விதிமுறைகளுக்கு ஏற்ப விளையாடவும் போட்டியாளர்களே. ஓ, ஒரு ஒரு விசிலுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் எல்லாருக்கும் அதிகரிக்கப்படுது. ஸோ அந்த கேப்ல ஒரே ஒரு அக்கா மட்டும் ஆம்லேட் போட்டுட்டு அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க.
முட்டை மாட்டுகின்ற போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே நேரம் விசேடமான இந்த அரங்கிலே காலை நடைபெற்ற வலைப்பந்தாட்டத்தில் வெற்றி பெற்ற இரண்டு அணிகளுக்குமான பணப்பரிசுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நடைபெற்றுக் கொண்டிருப்பது களுதாவளை கெனடி விளையாட்டுக் கழகத்தின் 67வது ஆண்டு நிறைவினை முன்னிட்டு பொதுமக்களின் பேராதரவோடும் தமிழ் எஃப்எம்மோடு இணைந்து நடாத்துகின்ற பிரம்மாண்டமான கலாசார விளையாட்டு விழா. நன்றி.
ஸ்ட்ரெயிட்டாகவே இங்கேருந்து ஸ்ரீலங்கன் உமன்ஸ் கிரிக்கெட் டீமுக்கு ஆள் எடுக்கலாம் போல. மட்டக்களப்பில் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க போல. கவிராஜ், உங்கள் ஊர் தானே? ஊர் பெருமை முகத்திலேயே தெரியுது.
முட்டை மாற்றுதல் போட்டியிலே அந்த பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள் சற்று விலகி நின்று நிகழ்வுகளை பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டியை ஏனையவர்கள் வெளியிலிருந்து கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். முட்டை மாற்றுதல் போட்டி நடத்துகின்ற நடுவர்களின் கவனத்திற்கு பார்வையாளர்களை சற்று அகற்றிவிட்டு நிகழ்வுகளை நடத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நீலாம்பரன் அவர்களிடம் அன்பான வேண்டுகோள், பார்வையாளர்களை அகற்றிவிட்டு நிகழ்வுகளை நடாத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே மைதானத்திலே மத்திய பகுதியில் இருக்கின்ற பார்வையாளர்கள் அந்த இடத்தை விட்டு விலகி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பின்னால் இருக்கக்கூடிய உங்களுடைய அக்கா தங்கைமார்களுக்கு அந்த நிகழ்வை கண்டுகளிக்கக்கூடியதாக இருக்காது. எனவே தயவு செய்து ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற முட்டை மாற்றுதல் போட்டியை தொடர்ந்து உடனடியாக ஆரம்பிக்கப்பட காத்திருக்கின்றது. புகையிரதத்தில் மா கொண்டு செல்லுதல் போட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே அந்த போட்டியிலே 15 வயதுக்கு மேற்பட்ட போட்டி குழுக்கள் கலந்து கொள்ளலாம். எனவே அந்த போட்டியாளர்களை உடனடியாக அந்த போட்டிகள் இடம்பெறுகின்ற ஸ்தானத்துக்கு விரைமாறு கேட்டுக்கொள்கின்றோம். களுதாவளை கெனடி விளையாட்டுக் கழகம் மற்றும் தமிழ் FM ஆகியன இணைந்து நடத்துகின்ற சித்திரை திருவிழா கொண்டாட்ட நிகழ்வுகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று மாலை 7:30 மணி அளவிலே இலங்கையின் முன்னணி இசைக்குழுவினரான கே கருணாவின் சரிகம இசைக்குழுவினருடைய பிக் பிளாஸ்ட் இசை நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. எனவே அந்த இசை நிகழ்ச்சியில் அனைத்து இசை ரசிகர்களையும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இலங்கையினுடைய முன்னணி பாடக பாடகிகள், அது மட்டுமல்லாமல் சரிகம புகழ் கில்மிஷா ஆகியோர் கலந்து கொள்கின்ற அந்த இசை நிகழ்ச்சி, வான வேடிக்கைகள் போன்ற பல மின்விளக்கு மின் அலங்காரங்கள் என்பன இங்கே இடம்பெற இருக்கின்றது. அங்கே தயார்படுத்தல் ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த இசை நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு தொடர்ச்சியாக அங்கே முட்டை மாற்றுதல் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. 3 ஜோடிகள் மாத்திரமே இதுவரை எஞ்சி இருக்கின்றார்கள். பார்ப்போம் எந்த குழு வெற்றி பெறப் போகின்றது என்று. அதனைத் தொடர்ந்து அந்த முட்டை மாறுதல் போட்டி இடம்பெற்று முடிந்ததன் பின்னர் புகையிரதத்தில் மா கொண்டு செல்லுதல் போட்டி இடம்பெற இருக்கின்றது. எனவே அந்த புகையிரதத்தில் மா கொண்டு செல்லுதல் போட்டியிலே கலந்து கொள்கின்ற போட்டியாளர்களை உடனடியாக அந்த போட்டிகள் இடம்பெறுகின்ற இடத்திற்கு அழைக்கின்றோம். 15 வயதுக்கு மேற்பட்ட அந்த பெண் போட்டியாளர்கள் அந்த புகையிரதத்தில் மா கொண்டு செல்லுதல் போட்டியிலே கலந்து கொள்ளலாம் என கேட்டுக்கொள்கின்றோம்.
அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் அந்த கயிறு இழுத்தல் போட்டியும் இங்கே தயாராக இருக்கின்றது. திருமணமான மற்றும் திருமணமாகாத ஆண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டியும் இங்கே தயாராக இருக்கின்றது. இரண்டு குழுக்கள் மாத்திரமே இதுவரை தங்களது பெயர்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே ஏனைய குழுக்களை அந்த பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 67வது ஆண்டு நிறைவையும் சித்திரை புத்தாண்டினை முன்னிட்டு களுதாவளை கெனடி விளையாட்டுக் கழகம் மற்றும் தமிழ் FM ஆகியன இணைந்து நடாத்துகின்ற சித்திரை திருவிழா நிகழ்வில் காலை வேளையிலே சைக்கிள் ஓட்டம், அதே போன்று வலைப்பந்தாட்ட போட்டி, அதே போன்று அழகி போட்டி என்பன இடம்பெற்று முடிந்து அதனைத் தொடர்ந்து தற்பொழுது கலாசார விளையாட்டு விழா நிகழ்வுகள் இங்கே மைதானத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அத்தோடு நிறைவடைந்து விடாமல் மாலை வேளையிலே இசை நிகழ்ச்சியும் இங்கே காத்திருக்கின்றது. முட்டை வாருதல் போட்டியிலே வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆம், அந்த வெற்றியாளர்கள் இறுதி வரை அந்த முட்டையை உடையாமல்
அந்த சூப்பில் பழைய ஞாபகம் வந்துடுது.
நாங்க குளிர்பானம் தானே குடிக்க சொன்னோம்.
குளிர்பானம் குடிச்சதான் பழைய ஞாபகம் வந்துடுன்னு சொன்னேன். முதலாம் இடத்துக்கு வாரத்துக்கு நான் முயற்சி செய்தேன், ஆனால் என்னால் முடியல. இருந்தாலும் பங்கு பெற்றது ஒரு திருப்தி.
சரி, அந்த கவலையை பத்தி நீங்க இன்னுமே எமோஷனலா பதிவு பண்ணலாமே, அழுதுகிட்டே பேசுறீங்கன்னா.
அப்படி ஒண்ணு இந்த வருடத்துல அடுத்த வருடத்துல நான் வெற்றி.
அங்கே போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதேவேளை மைதானத்திலே இருக்கின்ற பார்வையாளர்கள் மைதானத்தை விட்டு விலகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெளியிலிருந்து பார்வையிடுகின்ற பார்வையாளர்களுக்கு அந்த போட்டிகளை கண்டுகளிப்பதற்கு இடையூறாக அமைந்திருக்கின்றது. எனவே அந்த மைதானத்திலே நின்று கொண்டு போட்டிகளை கண்டுகளிக்கின்ற பார்வையாளர்கள் மைதானத்தை விட்டு விலகி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அல்லது அமர்ந்திருந்து அந்த போட்டிகளை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கெனடி விளையாட்டுக் கழக உறுப்பினர்களை அந்த பார்வையாளர்களை மைதானத்தை விட்டு அகற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெளியிலே நிற்கின்ற பார்வையாளர்களுக்கு அந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்க முடியாமல் இருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதேவேளை அங்கே மரதனோட்ட நிகழ்விலே வெற்றி கிட்டிய போட்டியாளர்களுக்கான பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட காத்திருக்கின்றது. சிவா, Check one.
புகையிரத்தில் மா கொண்டு போகும் விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமாக இந்த நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை கண்டுகளிக்கும் ரசிகர்கள் சற்று மைதானத்தில் இருந்து விலகி சந்தோஷமாக கண்டுகளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். விளையாட்டினை கண்டுகளிக்கும் ரசிகர்கள் சற்று மைதானத்திலிருந்து விலகி கண்டுகளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மருதனோட்ட நிகழ்விலே பங்கு பற்றி வெற்றி பெற்றிய போட்டியாளர்களுக்கான பரிசுகள் வழங்கி வைக்கப்பட காத்திருக்கின்றது. எனவே மருதனோட்ட நிகழ்விலே வெற்றி பெற்றிய போட்டியாளர்களை அரங்கத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்வது, பார்வையாளர்களை சற்று அமர்ந்திருந்து நிகழ்வுகளை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே பல தடவை கூறியும் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அசையாமல் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். எனவே தயவு செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள். தயவு செய்து மைதானத்திலிருந்து விலகி சென்று தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட அந்த பிரதேசத்துக்கு சென்று நிகழ்வுகளை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய அக்கா தங்கைகள் தான் அந்த கயிற்றுக்கு அந்த பக்கம் சென்று நிகழ்வுகளை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் தருகின்ற ஒத்துழைப்பு
பிரதானி அமானுல்லா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். பெற்று செல்வதற்காக மூன்றாவது இடத்தினை பெற்றிருந்தார் எஸ் பிரதீக்ஷா, இரண்டாம் இடம் ஏ குகனிதா, முதலாம் இடம் டி திவ்ய பிரியா. இந்த மூன்று பெண்களுக்குமான இந்த டைமண்ட் நிறுவனத்தினுடைய இந்த பரிசில் பொதி வழங்கப்படுகின்றது.
அதேவேளை இடம்பெற்று முடிந்த மரதனோட்ட நிகழ்வில் வெற்றி கிட்டிய போட்டியாளர்களை உடனடியாக அரங்கத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 2 தொடக்கம் 33 வரையான இடங்களை பெற்ற போட்டியாளர்களை அரங்கத்துக்கு அருகாமையில் அழைத்து நிற்கின்றோம்.
தற்பொழுது தேநீர் ஆற்றுதல் நிகழ்விலே வெற்றி பெற்ற அந்த பெண் போட்டியாளர்களுக்கான பெறுமதியான பணப்பரிசும் தற்பொழுது டைமண்ட் நிறுவனத்தினுடைய பிரதானி அமானுல்லா அவர்களினால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மூன்றாம் இடம் எஸ் பிரதீக்ஷா, இரண்டாம் இடம் ஏ குகனிதா, முதலாம் இடம் டி திவ்ய பிரியா. அதே போன்று குளிர்பானம் குடித்த நிகழ்வில் வெற்றி பெற்றவர்கள்
இதோ ஆரம்பமாகிறது கயிறு இழுத்தல் போட்டி. திருமணமானவர்களா திருமணமாகாதவர்களா? இதோ ஆரம்பமாகின்ற கயிறிழுத்தல் போட்டி ஆரம்பமாயிருக்கின்றது. திருமணமானவர்களா திருமணம் ஆகாதவர்களா? திருமணம் ஆகாதவர்கள் பக்கம் கயிறு சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே திருமணம் ஆகாதவர்கள் பக்கம் கயிறு சென்று கொண்டிருக்கிறது. திருமணம் ஆகாத இரண்டாவது சுற்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பார்ப்போம், திருமணம் ஆனவர்கள் பக்கமா திருமணம் ஆகாதவர் பக்கமா? பார்ப்போம் எந்த அணி வெற்றி பெறப் போகிறார்கள் என்று. திருமணம் ஆனவர்கள் பக்கம் வென்றிருக்கிறார்கள். திருமணம் ஆனவர்கள்.
ராஜகுமாரி அவர்கள் மூன்றாம் இடம், நான்காம் இடம் பிரியா அவர்கள்.
இறுதி சுற்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருமணம் ஆனவர்களா திருமணம் ஆகாதவர்களா பார்ப்போம். பணப்பரிசை நடந்து கொண்டிருக்கின்றது. திருமணமானவர் பக்கம் செல்கின்றது, மீண்டும் திருமணம் ஆகாதவர் பக்கம் செல்கின்றது. பார்ப்போம். திருமணம் ஆனவர்களா வீரர்கள், திருமணம் ஆகாதவர்களா? திருமணம் ஆகாதவர்கள் தனித்து போனவர்கள் அல்ல. அவர்கள்
டைட் பண்ணுங்க. இல்ல இல்ல விடாங்க விடாங்க. டைட் பண்ணுங்க, டைட் பண்ணுங்க.
மிகவும்
டைட் பண்ணுங்க, டைட் பண்ணுங்க, டைட் பண்ணுங்க.
திருமணம்.
இல்ல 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 இல்ல.